நற்றுணையாவது நமச்சிவாயவே. பெரிய புராணத்துல நாயன்மார்கள் வரலாறு பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில அடுத்து நம்ம பார்க்க போறது கைத்தடிந்த வரிசிலையான் கலிக்கம்பன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனார் பாடின கலிக்கம்ப நாயனார். இந்த கலிக்கம்ப நாயனார் வந்து பிறந்து வளர்ந்தது, முக்தியும் அடைஞ்சது இந்த பெண்ணாடகம், திருப்பெண்ணாடகம் அப்படிங்கிற ஊரு. இந்த ஊர் வந்து கடலூர் பக்கத்துல இருக்கு. இன்னிய தேதியில அதை பெண்ணாடம் அப்படின்னு சொல்றாங்க வழக்க பேச்சுல. இந்த ஊர்ல இருக்கிற கோயில் திருத்தூங்கானை மாடம் அப்படின்ற பேர்ல இருந்துச்சு. திருப்பெண்ணாடகம் பழைய பேர் திருத்தூங்கானை மாடம், இன்னிய தேதியில திருப்பெண்ணாடகம். திருத்தூங்கானை மாடம் அப்படின்னா தூங்குற யானை போன்ற மாடமுடைய கோயில், தூங்கானை மாடம். பெண்ணாடகம்ன்ற பெயருக்கும் ஒரு காரணம் இருக்கு. பெண் அதாவது தேவகன்னியர், ஆ அப்படின்னா காமதேனு, கடம் அப்படிங்கிறது வெள்ளை யானை, பெண் ஆ கடம், அதனால பெண்ணாகடம். இந்த மூணு சிறப்பான மக்கள் வந்து வழிபட்டு பூஜை பண்ண கோயில் இந்த கோயில். அதாவது தேவகன்னியர் வந்து வழிபட்டிருக்காங்க, காமதேனு வழிபட்டதா சொல்றாங்க, அது தவிர வெள்ளை யானை இங்க வழிபட்டதா சொல்றாங்க. அதனாலதான் பெண் ஆகடம் பெண்ணாகடம் அப்படின்ற பேர் வந்துச்சு இந்த ஊருக்கு. இந்த கலிக்கம்ப நாயனார் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, இவர் வந்து ஒரு வியாபாரம் பண்றவர், ஒரு வணிகர், சிறந்த சிவபக்தர். இவர் எப்படிப்பட்ட சிவபக்தர் அப்படின்னா, சிவனடியார்னு தெரிஞ்சதுன்னா அவங்கள கூட்டிட்டு வந்து வீட்டுல உட்கார வச்சு அவங்களுக்கு பாத பூஜை பண்ணி அவங்களுக்கு வந்து மரியாதை செஞ்சு அவங்களுக்கு உண்ண உணவு கொடுத்து மகிழ்ச்சியா அனுப்பி வைப்பார். எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேரையும் கூப்பிடுவார், வர வைப்பார், வீட்டுல உட்கார வச்சு பாத பூஜை பண்ணுவார், தண்ணி கொடுப்பார், அவங்கள சாப்பிட வைப்பார், அவங்களுக்கு வந்து துணிமணிகள் கொடுப்பார். அந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்யக்கூடியவர், பெரிய சிவபக்தர். இவர் மட்டும் இல்ல, இவரோட மனைவியும் வந்து இதுக்கு கூட இருந்து இது ஏன் இப்படி செய்யறீங்க, ஏன் இந்த மாதிரி செலவு பண்றீங்க அந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்காம இவருக்காகவே கூட இருந்து இவர் செய்யற இந்த சிவபக்தியில அவங்களும் பங்கெடுத்துப்பாங்க.
அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் நம்ம கலிக்கம்ப நாயனார். இவர் என்ன பண்றார் அப்படின்னா, யாரா இருந்தாலும் செய்யறார். பெரியவங்க சின்னவங்க இன்ன குலம் அப்படின்லாம் பாக்குறது இல்ல. எல்லாரையும் வீட்டுக்கு வர வைப்பார், உட்கார வைப்பார், காலை கழுவி பாத பூஜை பண்ணி அதுக்கப்புறம் உணவு கொடுப்பார். இது வந்து ரெகுலரா பண்ணிட்டு வரவர். அப்ப என்ன ஆகுதுன்னா, ஒரு நாள் இவர் வந்து இந்த மாதிரி சிவனடியார்கள் எல்லாம் வர வச்சு சாப்பாடு போடுறார், கூப்பிடுறார், பாத பூஜை பண்றார். அப்போ இவர் மனைவி தான் வந்து சைட்ல நின்று சொம்புல தண்ணி எடுத்து கொடுப்பாங்க, இவர் காலை கழுவுவார். அப்படி ஒரு நாள் இவர் பண்ணும்போது ஒரு ஒரு ஆள் வராரு. எல்லாரும் பண்ணிட்டு இருக்கும்போது லைன்ல ஒரு ஆள் நிற்கிறார், அவரையும் உட்கார வைக்கிறார். இவர் கவனிக்கல, பண்ண ஆரம்பிச்சிட்டார். அவரோட மனைவி தயங்குறாங்க, பாத பூஜை பண்றதுக்கு தண்ணி எடுத்து கொடுக்கணும். ஆனா அவங்க கொடுக்கல, தயங்குறாங்க, கம்முன்னு நிக்கிறாங்க. இவரை கூப்பிட்டு செய்ய சொல்றாரு, செய்யாம கம்முன்னு நின்னுடுறாங்க தலையை திருப்பிக்கிட்டு. ஏன் அப்படின்னா, அந்த ஒருத்தர் அவர் வந்து கலிக்கம்ப நாயனார் கிட்ட வேலை செஞ்சவர், தனக்கு கீழே வேலை செஞ்ச ஒருத்தர். அவருக்கு பாத பூஜை பண்றதை பத்தினா நம்ம நாயனார் அதெல்லாம் யோசிக்கல. அவரு சாதாரணமா சிவனடியார், அவ்வளவுதான். அவர் சிவவேடம் பூண்டிருக்கார், அதனால அவர் சிவனடியார், அவருக்கு நான் செய்யணும் அப்படிங்கிறது அவரோட எண்ணம். ஆனா என்னதான் இருந்தாலும் மனைவி இல்லையா, தன் கணவனுக்கு கீழே வேலை செஞ்ச ஒருத்தருக்கு தன் கணவன் பாத பூஜை செய்யணும், அவருக்கு போய் சேவை செய்யணும் அப்படின்னும் போது எப்படி அப்படின்லாம் யோசிப்பாங்க இல்லையா. அப்படி யோசிச்சு அவங்க வந்து மறுத்துடுறாங்க. கொஞ்சம் கூட கஷ்டப்படாம அப்படியே எந்திரிச்சு அவங்க கையில இருந்த அந்த சொம்பை வாங்கிக்கிட்டு அவரோட வாளை எடுத்து அவங்களோட ரெண்டு கையையும் வெட்டிடுறாரு. கை இருந்து என்ன பையன் அப்படின்னு வெட்டிடுறாரு. ஏன்னா இது நம்ம கடமை, இது நம்ம செய்யணும். தான் செய்வது மட்டுமல்லாமல் தன் குடும்பமும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு. அது அவங்க முடியாதுன்னு சொன்ன உடனே இவர் வெட்டிடுறாரு. அப்பதான் அவங்க செஞ்ச தப்ப உணர்றாங்க. அப்போ இறைவனை வேண்டி சிவனை வேண்டி தப்பு பண்ணிட்டேன் அப்படின்றாங்க. அப்போ உடனே இறைவன் காட்சி தரார். காட்சி கொடுத்து அவருக்கு ஆசீர்வாதம் பண்றார், நல்ல அருள் கொடுக்கிறார், அங்க இருக்கிற எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்றார். அதுக்கப்புறம் உங்க சேவை தொடரணும் அப்படின்னு சொல்றார். இப்படி பல நாள் சேவை செஞ்சு அப்புறம்தான் இவரு நாயனார் ஆகுறாரு. ஆனா அவரோட வாழ்க்கையில நடந்த இந்த ஒரு இன்சிடென்ட், இந்த ஒரு இன்சிடென்டால தான் அவர் வெளியே தெரிய வர்றார். என்னதான் இவர் வந்து சிவனடியார்களுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தாலும் இந்த இன்சிடென்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் வெளியே தெரிய வர்றார். இந்த அளவுக்கு பெருசா இவரோட பக்தி, மனைவியோட கையவே துண்டிச்சிட்டாரே அப்படின்னு பேசப்படுறார். இந்த கோயில்ல இவருக்கு வந்து ஒரு சிலை இருக்கு. இவர் தான் நம்ம கலிக்கம்ப நாயனார். இந்த ஊர், இந்த திருத்தூங்கானை மாடத்தை பத்தி சொல்லணும்னா, அப்போ முன்காலத்துல திருஞான சம்பந்தர் வந்து எப்படின்னா கோயிலுக்கு போகும்போது அவங்க அப்பா தோள் மேல இல்லாம கீழே இறங்கி நடந்து போவாராம். இந்த ஊரெல்லாம் தாண்டி தான் போவாராம். அப்பெல்லாம் இந்த ஊரெல்லாம் தாண்டி போய் தான் அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இதுக்கு பக்கத்திலேயே வந்து அறத்துறைன்னு ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊர்ல ஒரு கோயில் இருக்கு. அவங்க அந்த கோயில்ல இருக்கிறவங்களுக்கு சிவன் இரவுல வந்து சொன்னாரா, இந்த மாதிரி ஞான சம்பந்தன் இந்த மாதிரி நடந்து வராரு, அவருக்கு வந்து ஒரு முத்துப்பந்தல் கொடுங்க அப்படின்னு சிவனே சொன்னாராம். அந்த முத்துப்பந்தல் அந்த ஊர் கோயில்ல இருக்கு. இது இந்த இன்சிடென்ட் இந்த ஊர் கோயிலை தாண்டி திருஞான சம்பந்தர் நடந்து போகும்போது தான் இது நடந்தது. கொடுத்தது என்னமோ அந்த ஊர் தான், ஆனா இந்த ஊர் அப்படிப்பட்ட ஸ்பெஷாலிட்டி நிறைஞ்ச ஒரு கோயில். அந்த கோயிலும் ரொம்ப அருமையான கோயில். டைம் கிடைக்கும் போது போய் பாருங்க. நம்ம கலிக்கம்ப நாயனார் எப்படி பேர் பெற்றார் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னொரு ஒரு நாயன்மாரை பத்தி இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.